நீங்கள் மேலே பார்க்குற டவேரா 2005 LT type, 4 owner, FC 11ஆவது மாதம் லாஸ்ட் வரை இருக்குது இந்த வருஷம். டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஏசி டாப்பாக பண்ணணும். இன்ஜின் அருமையாக இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். அப்படியே இருக்க கண்டிஷனுக்கு 1,80,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா இருக்கவங்க கூப்பிடுங்க. நீங்கள் மேலே பார்க்குற டவேரா 2005 LT type, 4 owner, FC 11ஆவது மாதம் லாஸ்ட் வரை இருக்குது இந்த வருஷம். டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஏசி டாப்பாக பண்ணணும். இன்ஜின் அருமையாக இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். அப்படியே இருக்க கண்டிஷனுக்கு 1,80,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா இருக்கவங்க கூப்பிடுங்க.